கரூர் அருகே நடைபெற்ற பள்ளி மாணவர்களுக்கான மாதிரி லோக்சபா தேர்தலில் பூத் ஸ்லிப் வழங்கப்பட்டு எலக்ட்ரானிக் மிஷினில் மாணவர்கள் வாக்கு செலுத்தினர். கரூரை அடுத்த மணவாடி பகுதியில் உள்ள லிட்டில் ஃப்ளவர் தனியார் ஆங்கில பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் தலைமை பண்புகளை வளர்க்கும் வகையில் மாதிரி லோக்சபா தேர்தல் நடத்தப்பட்டு பல்வேறு பொறுப்புகளுக்கு மாணவர்கள் தேர்வு செய்யப்படுகின்றனர். அதன்படி முதலாம் ஆண்டாக நடந்த தேர்தலில் 3ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் வாக்களித்தனர். முன்னதாக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பூத் ஸ்லிப் கொடுத்து பள்ளி வளாகத்தில் வரிசையாக நின்று கைவிரல்களில் மை வைத்து மாதிரி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் வேட்பாளர்கள் நிற்கும் பல்வேறு சின்னங்களில் தாங்கள் விரும்பியவர்களுக்கு தங்களது வாக்கினை செலுத்தினர். இதில் அதிக ஓட்டுகளில் வெற்றி பெற்றவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வகுப்பு தலைவர்கள் ஓட்டளித்து லோக்சபா உறுப்பினர்களை தேர்வு செய்தனர். சபாநாயகர், பிரதமர் உள்பட பல்வேறு துறை அமைச்சர்களாக 13 மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் தேதி பதவி பிரமாண நிகழ்ச்சி நடைபெறவுள்ளதாக பள்ளி நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர்.
நடந்துச்சு. அதில் நாங்கள் எங்களுக்கு தேவையான லீடர்ஸும் கிளாஸ் கவர்னர்ஸும் plus school leader, assistant leader choose பண்ணோம். நீங்கள் இந்த வயசில் ஓட் பண்ணியிருக்கீங்களா? ஆனால் நாங்கள் பண்ணோம். அதுக்கு காரணம் எங்கள் பிரின்சிபல் ஃபாதர் பினு கே ஜோசப்.
ஃபர்ஸ்ட் எங்களுக்கு பூத் ஸ்லிப் தந்தாங்க. அந்த பூத் ஸ்லிப்பை பூத் ஏஜென்ட் கிட்ட கொடுத்து நாங்கள் எங்கள் ஃபிங்கரில் இங்க் அப்ளை பண்ணோம். எப்பவும் போல் ஓட்டிங் மெத்தட் இல்லாமல் இந்த தடவை பார்லிமெண்ட்டில் எப்படி எலெக்ஷன் நடத்துவாங்களோ அந்த மாதிரி கற்றுக்கணுங்கிறதுக்காக எங்கள் principal father electronic voting machine use பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது எங்களுக்கு புதுசான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு.
போன வாட்டி எலெக்ஷன் அப்போ எங்கள் வீட்டில் வந்து நிறைய பேர் ஓட் கேட்டாங்க. அப்போ வந்து நீங்கள் இதை செஞ்சால் நான் எனக்கு ஓட் போடுங்க, நான் உங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேம்பெயின்லேருந்து எலெக்ஷனை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஸ்கூல் பிரசிடென்ட் போய் அவங்க என்னென்ன பண்ணுவாங்க, இப்போ அவங்க ஜெயிச்சாங்கன்னா அவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது மூலயமா எங்களோட கிரேட் லீடர்ஸை நாங்கள் செலக்ட் பண்ணோம்.
இனிமேல் எங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட எலெக்ஷனை பற்றி எந்த டவுட்டுமே நாங்கள் கேட்க மாட்டோம். ஏன்னா நாங்கள் எலெக்ஷனை எப்படி எப்படி பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டோம்.
எங்களுக்கு அந்த பூத்குள்ளே போகும்போது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிச்சு. ஏன்னா ஆஃப்டர் 18 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே ஓட் அலோட். நான் எங்கள் பேரண்ட்ஸ் ஓட் போடும்போது பூத்குள்ளே என்னை அலோவ் பண்ணல. நான் எங்கள் அம்மா அப்பாட்ட கேட்டேன், ஏம்மா என்னை பூத்குள்ளே அலோவ் பண்ணல அப்படின்னு கேட்டபோது எங்கள் அம்மா சொன்ன ரீசன், ஆஃப்டர் 18 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நீங்கள் ஓட் போட முடியும் அப்படின்னு. இந்த வாட்டி ஆனால் எங்கள் ஸ்கூலில் நாங்கள் பூத்குள்ளே போய் ரியலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு காரணம் எங்கள் பிரின்சிபல் ஃபாதர் பினு கே ஜோசப். கரூரில் இந்த மாதிரி எந்த ஸ்கூல்லையுமே பண்ணதில்லைன்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் இந்த ஸ்கூலில் படிக்க ரொம்ப பெருமைப்படுறோம்.
ஸோ எங்கள் principal father, vice principal father, vice principal ma'am எல்லாத்துக்குமே ரொம்ப thanks.